கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பட்டாது. எனது அன்பு இறைமக்களே, ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனம் மிக விசுவாசத்தை ஆண்டவருக்கும் நமக்கும் உறுதிப்பட வேண்டும் என்று இந்த வாசகத்தை கூறுகிறார். நீ தண்ணீர்களை கடக்கும் போது, ஆறுகளை கடக்கும் போது, அக்னியில் நடக்கும் போது என்று தண்ணீர், ஆறுகள், நெருப்பு இதெல்லாம் மனிதர்களை அழிக்கக்கூடியது. ஒரு பெரிய வெள்ளம் வந்துவிட்டால் அநேக சேதங்கள் உண்டாகும், உயிர் சேதங்கள் உண்டாகும், பொருள் சேதங்கள் உண்டாகும். இப்படி அழிக்கக்கூடிய வல்லமை படைத்ததுதான் இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்டது, வெள்ளம் சம்பந்தப்பட்டது, ஆறுகள் சம்பந்தப்பட்டது, அக்னி சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் நீ கடக்கும் போதும் அது எதிர்கொண்டு வரும்போதும் உன்னை ஒன்றும் செய்ய வாய்ப்பில்லை, உன்னை அது தொடாது. அப்போ அது நம்மை தொடாது என்றால் ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இருந்தா இதெல்லாம் நம்மை தொடாது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நம்மை நோக்கி எதிர்நோக்கி வந்தாலும் ஆண்டவர் நம் கூட இருந்து அதை தடுத்து நிறுத்தி சேதங்களின்றி பாதுகாப்பார் என்றுதான் இந்த வசனம் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் எப்பேற்பட்ட உபத்திரவங்கள், பாடுகள், தொல்லைகள், பலவீனங்கள் நமக்கு விரோதமாக வந்தாலும் நம்மை தொடாதபடிக்கு கர்த்தர் நம் வாழ்விலே இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்திலே நாம் உறுதியாய் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.